எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் எட்டு.
சொன்ன பொருட்கள் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு நந்து அண்ணன் வீட்டிற்கு சென்றான் முத்து. குழந்தைகளை படுக்க வைத்திருந்தாள். இவளை காணவில்லை. மைனி, மைனி! ஹாலிலிருந்து போனில் பேசிக் கொண்டிருந்தவள் ஆ வா என்று சத்தம் போட்டே கூப்பிட்டாள். எதிர்முனையில் யார் என்று கேட்டிருக்க வேண்டும். முத்து என்றாள். போன் ரிசீவரை நீட்டினாள். எதுவும் சொல்லாமல் வாங்கினான். யார் என்றான். பேசு என்றாள். ஹலோ. மறுமுனையில் முத்து எப்படிடா இருக்க? நந்து அண்ணனின் குரல். நல்லா இருக்கேன்னே, நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு சொந்த தம்பி இருந்தா கூட இப்படி உதவி செய்ய மாட்டான். ஆனா நீ சரி இப்பவா சாதனம் வாங்க சொன்னா? ஆமா இல்லன்னே, மைனி ஏழு மணிக்கே சொல்லிச்சு. நான் பயலுக்கு கூட ஒரு இடத்துக்கு போனேன், மறந்துட்டேன், அதான் இப்ப வாங்கிட்டு வந்தேன். சரி, கம்பெனி வேலையெல்லாம் எப்படி? கொள்ளாண்ணே, நல்லா உடம்ப பார்த்துக்கோ, அவளுக்கு கிட்ட நாளைக்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லு. சரி அண்ணே. ஃபோனை வைத்தான். வீடு சுமாரான வீடுதான். முன்னாடி ஒரு ரூம், ஒரு ஹால், அதன் பக்கத்தில் ஒரு பெட்ரூம், அடுத்து சமையல் கட்டு. மைனி மைனி என கூப்பிட்டு விட்டு சமையற்கட்டுக்கு போனான். என்ன அண்ணன் நாளைக்கு கூப்பிடுமா? சரி நான் போறேன் என்றான் முத்து. எங்க போற என்று அசால்ட்டாக கேட்டாள். வீட்டுக்கு. குறைச்சி கஞ்சி குடிச்சிட்டு போ. வேண்டாம், வீட்டில் அம்மா சோறு போட்டு வச்சிருப்பா, அது எனக்கு அறியாம். இனி நான் பறைந்தது கேட்டா மதி. இரு, அவட இரு என்றாள். முத்துவால் பதில் எதுவும் சொல்ல முடியவில்லை. பொறியில் மாட்டிய எலி போல அவள் காட்டிய மேசையின் முன் இருக்கையில் அமர்ந்தான். ஒரு தட்டில் உளுந்து கஞ்சி கொடுத்தாள். அவன் அவளை பார்த்தான். குடி என்று கோரி குடிக்க கரண்டி கொடுத்தாள். கோரி குடித்தான். தேங்காய் துருவல் வெந்தயமெல்லாம் போட்டு நன்றாக இருந்தது. லேசாக கசந்தது. வெந்தயத்தின் கசப்பாக இருக்குமென ஊறுகாய் தொட்டு குடித்தான். எதையாவது குடிக்கானோ தின்னானோ பறஞ்சா கேட்காது. தெய்வம் எனக்கு ஒரு அவசரம் தன்னும், இனி எந்திரு தன்னாலும் தின்னணும் கேட்டோ என்றாள். தலையாட்டினான் முத்து. சாதனம் வாங்கி வர போன நேரத்தில் குளித்திருப்பாள் போல தெரிந்தது. முகம் முன்னை விட பிரகாசமாக இருந்தது. சரிதான், நைட்டி இப்போது வேறு நிறம். அப்படியே நடந்து முன் கதவை பூட்டினாள். மைனி, நான் வீட்டுக்கு போனோம். போகும்போது கதவை திறக்கலாம், இப்ப கஞ்சி குடி என்றாள். முத்து குடித்து கொண்டிருந்தான். அப்படியே பெட்ரூம் சென்றவள் மல்லிகை பூவை தலையில் வைத்துக்கொண்டு அவன் எதிரில் டைனிங் டேபிள் முன்னால் உட்கார்ந்து கொண்டு, நீ நல்ல பையன், உனக்கு சாயிராவை நல்லோணம் பிடிக்குமா என்றாள். மைனி நல்ல பிள்ளை, நல்ல அன்பு, நல்ல குணம் என்றான். அவளுக்கு உன்னை பிடிக்குமா? நல்லா பிடிக்கும். அவளுக்கு நான்னா உசுறு. நீ அவளை கெட்ட முடியாதே, விடமாட்டாங்களே, எந்திரி செய்யும் என கேட்டாள். ருக்கியா கல்யாணம் முடிஞ்ச பிறகு எங்கேயாவது அவளை கொண்டு போயிருவேன் என்றான். அப்போ நல்ல லவ்வா? ம் என்று சிரித்துக்கொண்டே தலையாட்டினான் முத்து. நீ அவளை கூட்டிட்டு ஓடினால் உப்பா மானம் போவில்லே என்றாள். முத்து ஒரு நிமிடம் யோசித்தான். ஆமா, உப்பா நல்ல மனுஷன், அவரை மானம் கெடுத்தப்படாது. அப்போ என்ன செய்யாம போகுது?
அவளை கெட்டி கேட்கணும். அவர் உனக்கு கெட்டி தருமோ என கேட்டுக்கொண்டே மெதுவாக எழுந்தாள். பக்கத்தில் சென்று கொஞ்சம் கூட கஞ்சி விடட்டா என கேட்டாள். வேண்டாம், இதுவே கூடுதல் என்றான். அவன் தலைமுடியை தடவிக்கொண்டே கேட்டாள். அவர் உனக்கு கெட்டி தருமோ? அதுதான் தெரியல மைனி என்று சொல்லும்போது அவள் கை அவன் தலைமுடியை வருடி கொண்டிருந்தது. அது அவனுக்கு என்னவோ போலிருந்தது. சரி எழி, கையை கழுவு என்றாள். இவள் எதை கை கழுவ சொல்கிறாள் என்பது இவனுக்கு புரியவில்லை. இவனுக்கு லேசாக தூக்கம் கண்களை சொக்கியது. முத்து சாப்பிட்ட பாத்திரத்தை எடுத்து அடுக்களைக்குள்ளே சென்றவள் கொஞ்சம் கஞ்சி எடுத்துக்கொண்டு டைனிங் டேபிள் முன் உட்கார்ந்து குடித்தாள். அந்த டிவியை போடு என்றாள். போட்டான். சரியா தெரியவில்லை. கொஞ்சம் பூஸ்டரை சரி செய்தான். பரவாயில்லை. மலையாளம் சேனல் தெளிவாக தெரிந்தது. அப்போதெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் தமிழ் தூர்தர்ஷன் தெரிவதில்லை. அந்த பகுதி மக்களுக்கு மலையாளம்தான். அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்த மொழிதான். மைனி, நல்லா தெரியுது, நீ தொட்டா எல்லாம் சரியாகும் என்றவள் கஞ்சி குடித்த பாத்திரத்தை கொண்டு அடுக்களைக்குள் சென்றாள். மைனி, நான் போறேன். நில்லு, சோஃபாவில் இரு, ஒரு காரியம் பறையிட்டு. முத்து சோஃபாவில் இருந்தான். அடுக்களை உள்ளே இருந்து வந்தவள் ஒரு கப்பில் பால் கொடுத்து குடிக்கச் சொன்னாள். பதில் பேசாமல் குடித்தான். முத்துவின் அருகில் அமர்ந்தாள். தோள் மீது கை போட்டாள். இவன் சற்று விலகினான். முடுக்கில் எந்தானு நீங்கள் செய்தது என கேட்டாள். நான் ஒன்னும் செய்யல என்றான். கள்ளம் சொல்லக்கூடாது, பின்ன அவಳು மாறாப்பு விலகியிருந்ததே. அது மைனி, சும்மா இருங்க, எனக்கு உறக்கம் வருது, வீட்டுக்கு போறேன் என்று முத்து சோஃபாவை விட்டு எழும்பிய போது நிலையாக நிற்க முடியவில்லை என்பதை அவனால் உணர முடிந்தது. கதவை திறந்து வெளியே போகிறான். தடுமாறுகிறான். தாங்கி பிடித்தாள் சுஜித்ரா. அப்படியே அவனை கூட்டிப் போனாள். கட்டிலில் கிடத்தினாள். கண்ணயர்ந்தான். மல்லிகைப்பூ வாசம். சுஜித்ராவின் கேசம் அவன் முகத்தில் புரண்டது. அவனுக்கு உறக்கம் கண்களில் வந்தது. அவனை அங்குமிங்கும் யாரோ புரட்டியது போல் இருந்தது. அப்படியே சாயிரா அவன் கண்களில் தெரிந்தாள். முடுக்கில் நெருங்கி மார்போடு மார்பு சேர்த்து நின்றது போல் நின்றான். அவள் உதட்டை எங்கெல்லாமோ முகத்தில் ஓடவிட்டாள். உறக்கம் வருதாடா என கேட்டாள். உறங்கிட்டியா என கேட்டாள். உன்னை உறங்க விட மாட்டேன் என பதில் சொல்லியவாறே அவளுக்கு போட்டியாக இவனும் அவளை தழுவினான். உச்சி முகர்ந்தாள். உருண்டாள், புரண்டான். சாயிராவின் கரங்களை இறுக பற்றினான். முன்னேறினான். விடுங்கள் என்றாள். கைவிட மாட்டேன் என்றான். பெண்மையில் ஆண்மை அடங்கி போனது. கனவு காணாமல் போனது. நல்ல தூக்கம். மீண்டும் அதே கனவு. கனவில் சாயிரா அன்பை பொழிகிறாள், கட்டி அணைக்கிறாள். மீண்டும் அமைதியாகிறான். அவன் மார்பில் அவள் தலை வைத்து உறங்குகிறாள். அவள் அவனை விட்டு எழும்புகிறாள். அவன் எங்கோ அகல பாதாளத்தில் விழுவது போல உணர்கிறான். திடீரென கண் விழிக்கும்போது சூரியன் நடு வீடு வரை வந்திருக்கிறான். எழுந்து உட்கார்ந்த போது யாரும் இல்லை. அப்படியும் இப்படியும் பார்க்கிறான். இது நம்ம ரூம் இல்லையே.
அப்படின்னா நான் கண்டது கனவு இல்லையா? நான் வீட்டுக்கு போகலையா? ஐயோ, இது நந்த அண்ணன் வீடு. அப்போ கனவில் வந்தது சாயிராதானா என கேட்டுக்கொண்டே குழப்பத்தில் அமர்ந்தான்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் எட்டு.
கேட்டீர்கள். வழங்கியவர்
R J Viji Pooran Singh.
அத்தியாயம் ஒன்பது. கேட்க தாடகை மைந்தர்கள் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.